Hey all, this is மோகன் from MKZ Agri Implements. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ரீஸ்டோரேஷன் வீடியோ தான் பார்க்குறோம். கஸ்டமர் வந்துட்டு வேற ஒரு கம்பெனியில் வந்து இந்த மில்கிங் மிஷின் வாங்கியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பம்பும் மோட்டரும் வந்து அந்த பெரிய டேங்க் செட்டப்பில் மேலே வச்சுருந்தாங்க. அந்த பெரிய டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணதுனால வாட்டர்லாம் நின்று உங்களுக்கு ஹோல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வேக்யூம் வந்து நிற்கிறது இல்லை அப்படின்றதுனால நம்மளை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு என்ன சஜஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தப்ப நம்மளோட ஃப்ரேமுக்கு இதை மாற்றிக்கலாம். என்ன ரீசனுக்காக இந்த ஃப்ரேமுக்கு மாற்றணும் அப்படின்னா அவங்க இன்ஜினும் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்துட்டு நம்ம ஒரு ஃப்ரேம் நம்மளோட டைமென்ஷனுக்காக ரெடி பண்ணி அந்த மோட்ரு அந்த இதெல்லாமே இதில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அந்த டேங்க்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்யூம் கேஜ் எதுவுமே இருக்காது, ரெகுலேட்டர் எதுவுமே இருக்காது. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இதில் ஃபிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமரும் இந்த ரீஸ்டோரேஷன் பார்த்து ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கும் இது மாதிரி ரெடி பண்ணணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். புது மிஷின்ஸ் வேணும்னாலுமே நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியான மிஷின்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். சாப் கட்டர், மில்கிங் மிஷினு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. Thank you.